ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தோசை மாவு பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். தோசை மாவு, இட்லி மாவு இதெல்லாம் வீட்டில் இருந்து பெண்கள் வந்து தாராளமாக பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். நம்ம வீட்டிலேயே கூட விற்கலாம். வீட்டிலேயே நம்ம விற்க ஆரம்பிச்சிட்டோம்னா ரெகுலராக நம்ம தேடி அக்கம் பக்கம் இருக்கவங்க வந்துடுவாங்க. அப்படி சப்போஸ் நம்ம வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன மளிகை கடைகளில் போய் நம்ம வச்சிங்கன்னா தாராளமாக அவங்க வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க இப்போல்லாம். ஏன்னா தோசை மாவு அப்படிங்கிறது இப்போ இப்போ வந்து ரொம்ப இதாயிடுச்சு. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. ஒரு வீட்டில் குறைஞ்சது ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே தாராளமாக வேலைக்கு போகிறாங்க. அப்படின்றப்போ வீட்டில் வந்து அந்த மாவை ஊற வச்சு அரைக்க டைம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தோசை மாவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேக்கெட் வாங்கினாங்கன்னா தாராளமாக அவங்க ஊற்றிட்டு ஒரு நாள் வேலை முடிஞ்சிடும், அந்த மாதிரி வந்துடும். அப்படின்றப்போ நம்மளுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ். பெண்களுக்கு எஸ்பெஷலி பெண்கள், வீட்டில் இருக்க பெண்களுக்கு இந்த தொழிலை தாராளமாக எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இதில் குறைஞ்சது இரநூறுபா லாபம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு நாளைக்கு இரநூறுபா இரநூறுபாயிலேருந்து முந்நூறுரூபா வரையும் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் அதை கால்குலேஷன் சொல்கிறேன் பாருங்கள். உளுந்து வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ அப்படிங்கிறது நூற்றி இருபது ரூபா வரும் உளுந்து. ஓகேங்களா? அரிசி அரிசி வந்து ஸ்டார்டிங் வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரேஷன் அரிசி அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ பத்து ரூபா மினிக்க வச்சாலுமே அஞ்சு கிலோ ஐம்பது ரூபா. ஓகேங்களா? அதாவது ஒரு கிலோ உளுந்துக்கு அஞ்சு கிலோ அரிசி தாராளமாக போடலாம் தோசைக்கு அப்படின்றப்போ. இட்லிக்கு அப்படிங்கிறப்போ நாலு கிலோவாக கம்மி பண்ணிக்கோங்க, ஒரு கிலோவாக கம்மி பண்ணிக்கோங்க, தாராளமாக வரும். ஓகேங்களா? ஒரு பேக்கெட் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா மெனிக்கே வச்சாலுமே நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேக்கெட் போட்டாலே உங்களுக்கு முந்நூறுரூவா முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா தாராளமாக வரும். கால்குலேஷன் பண்ணி பாருங்கள் நான் சொல்கிறது. ஓகேங்களா? உளுந்து ஒரு கிலோ நூற்றி இருபது, ரேஷன் அரிசி வந்து அஞ்சு கிலோ அப்படின்றப்போ ஐம்பது ரூபா, ஒன் கேஜி பத்து ரூபா வச்சுக்கோங்க, அஞ்சு கிலோ ஐம்பது. ஓகேங்களா? உங்களுக்கு மொத்தம் வந்து நூற்றி எழுபது ரூபா வரும் செலவு. நூற்றி எழுபதா உங்களுக்கு வந்து ஒரு பேக்கெட் இருபத்தஞ்சி ரூபா மெனிக்க வச்சு பதினஞ்சு பேக்கெட் ஒரு நாளைக்கு போட முடியும் தாராளமாக. பதினஞ்சு பேக்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா வரும். அப்போது இந்த இதை மைனஸ் பண்ணிடுங்க. முந்நூற்றி எழுபத்தி அஞ்சில் நூற்றி எழுபதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக இரநூறுவா கிடைக்கும். நான் சொல்கிறது ஒரு குத்து மதிப்பான கால்குலேஷன் தான். நீங்கள் இதை விட எக்ஸ்ட்ராவும் பண்ணலாம், நீங்கள் இதை விட எக்ஸ்ட்ராவும் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த பிஸ்னஸே எங்களுக்கு தாராளமாக போதுங்க. ஒரு நாளைக்கு இரநூறுவா அப்படின்னாலே ஆறாயிரரூவா வந்துடும். வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாங்க. இதை கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ஒரு மாதத்துக்கு ஆறாயிரரூவா சம்பாதிக்க முடியும். இதே மாதிரி சின்ன சின்ன நிறையா பிஸ்னஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.